மாட்டேங்க வா.
அவங்கள கூப்பிடு.
டே மூத்தர ராசா
ஏய் சுங்க கூப்பிடுறா இங்க. ஏய் இரு, கூப்பிடு. இருடா இருடா இருடா. ஓல்டே ஓல்டே ஓல்டே.
நண்பா
ஆ அவனை கூப்பிடு.
அண்ணன் பேரு சுப்பு.
அதை பிடிச்சி சப்பு இருடா.
காலையில காலையில
ஏய் பேசுவியா?
ஆ பேசணுமா பேசணுமா?
பேசுறா பேசுறா.
ஆ ஏ பேச மாட்டேன். இருடா இருடா இருடா.
கிணத்துல இருக்குதா கெண்ட
அட முஞ்ச பேசாம இருடா. இருடா குஞ்சு. ஏய்
கிள்றா. டேய் அம்மா இப்ப சீனை கிள்ளிடா,
ஏய் இருடா இருடா. ஏய் கொஞ்சம் குண்டி ஆத்திக்கிறேன்டா இருக்கடா.
சீனை கிள்ளிடா. நான் பாவம் நாடகம் பார்க்க வந்தார் அம்மா இப்ப வேற.
ஏப்பா ஏப்பா தம்பி, என்ன இவனே கூப்பிட மாட்டியா?
சரி இங்க வாடா.
ஏய் அவனை அவனை
அவனை அப்புறம் கூப்பிட்டுக்கோ, இங்க வாடா.
ஆ, நீங்க மாத்தி சொல்லிட்டீங்க. பொறி உருண்டை ரெண்டு பாக்கெட்ல வச்சுட்டு தான் நிக்கிறேன்.
யாரா இந்தாங்க?
அவனை
அட இந்தாங்க, அட இந்தாங்க.
ஐயோ சே, எங்கடா அவன் போயிட்டானா?
அப்படிதான் நாளைக்கு அவன் நாடகத்துக்கு வர மாட்டேன். அதே அப்படிதான் நாளைக்கு நாடகத்துக்கு வர மாட்டேன்.
அன்பா முத்துராசா, எதுக்குடா என்னை கூப்பிட்டேன்?
ஓய் ஏய் பேசுவோமாடா.
ஆ பேசுவோம்டா. டேய் எதுக்குடா என்னை கூப்பிட்ட? ஏய் சு
அவன் தான் கை போடுறான், அப்புறம் என்னத்த அடிக்க போறான்.
கோடி அருவி கொட்டுதே
ஆடி உங்க அம்மாளு என் வாய வேற புடுக்குறாங்கடா.
அடி அடி உண்மையில
இருடா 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 இருடா.
அம்மன் கோயிலுக்கு காலே
உங்க அம்மாளுக்கு வைத்தாலே இருடா பேசிக்கொண்ட இருடா இருடா.
போடா இங்க, நீ பக்கத்துல வாடா.
என்னடா என்னைய மட்டும் கிடாம நேர்ந்து விட்டுருக்காங்களாடா.
சரி எதுக்கு என்னை கூப்பிட்டேன்?
சொல்லுவோம்ல இரு.
ஏ கூப்பிட்டு சொல்லு.
ஏ என்ன அவசரம், என்ன அவசரம், என்ன அவசரம், என்ன சொல்லுவோம்ல இரு. அவசரமா போகுதுன்னு அவசரமா போகுதுன்னு
கட்டி புடி கட்டி புடிடா.
இங்க குண்டி வெங்குதுடா பேசாம இருடா.
அட எதுக்குடா கூப்பிட்ட?
இதுக்கு மட்டும் போறாங்க தொட்டு தொட்டுன்னு.
உன் ஓன கடிச்சு தின்னு குழம்பு.
சரி அது வந்து உன்னை வந்து எதுக்கு கூப்பிட்டோம்னா வந்து இரு சொல்லுவேன் இரு.
எது கூப்பிட்டேன்? வந்து சொல்றா சொல்றா.
என்ன இருடா சொல்லுவேன். ஏய் இருடா.
வலிக்குது போல, வலிக்குது போல.
அவன் என்னை எப்படி அடிக்கிறான் தெரியுமாடா? ஊசி போய் அடிக்கிறான்டா.
யாராவே?
என்னை அடிக்கிறான்டா போட்டுக்கிட்டு.
டேய்
என்னை ஆக்காதடா. என்ன சும்மா சும்மா ஆக்கிறேன். அது என்ன கிழமை பாண்டிச்சாமி நேரத்தை அடிவாங்க. நான் தான் பிறந்திருப்பேன் இருக்குது.
ஏய் அங்கிட்டு போய் தொட்டு
அட எதுக்குடா எங்களை கூப்பிட்டேன்?
மனுஷனை புடுக்க இருடா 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 இருடா. போடா சிங்க.
டஸ்ட் இருந்துச்சுடா, டஸ்ட் சேராது. ஏ அடி வேண்டாம்.
பேசுறியா?
பேசு, பேசு.
ஊர் பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த காதில் போட்டிருக்கிறது கழுத்தில் போட்டிருக்கலாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. செருப்பு பத்திரமா பார்த்துக்கோங்க தாயே. செருப்பு திருடி பையன் செருப்பை திருடி திருடி கோத்தராப்பட்டியில் மூணு செருப்பு கடை வச்சுருக்கிறேன். கோச்சிக்காமல் செருப்பை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க.
ஐயோ பாம்பு!
ஏன்னா கட்டிங் கொடுத்தானா உனக்கு? கட்டிங் எதுவும் கொடுத்தானா? அதே அவன் பேசுகிற மட்டும் மைக்கு வச்சேன்.
அப்பா மகன பாம்பு. கடையில இருக்கா ஷாம்பு. யாருட்டுன்னு தெரியல. ஏடிஎம் கார்டு ஒண்ணு கீழே இருக்கு. மைக் செட்டுக்காரர்கிட்ட கொடுக்குறோம், யார்கிட்ட இருந்தாலும் வாங்கிக்கோங்க. அண்ணே அண்ணே சிரிக்காத சிரிக்காத சிரிக்காத. பேர் வந்து விஜயகுமார்னு போட்டிருக்கு ஏடிஎம் கார்டில். ஆ
என்னால் நிற்க முடியல, தூக்கம் வருது, தூக்கம் வருது. நேற்று அளவுக்கு தூங்கிருப்பேன், குச்சி மட்டும் வீட்டில் போய் தூங்கியிருப்பேன்.
ஏ சு நீங்க பெரிய ஏ ஆர் ரகுமான்.
நீ அவர் பக்கத்து வீட்டுக்காரா? நீ அவர் பக்கத்து வீட்டுக்காரா?
ம்
வாசியா வாசியா பேசுகிற கேட்க
குளத்துல இருக்க கண்ட
பாருப்ப. இந்த விழா கமிட்டியார் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கோச்சிக்காம டீ மட்டும் வாங்கிட்டு வாங்கண்ணே, தூக்கம் வருது.
தூக்கம் சொக்குது. டீ வாங்கிட்டு வாங்கண்ணே. அண்ணா அப்படியே பிஸ்கட் இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க, பசிக்குது. அண்ணா அப்படியே டீ இருந்தால் வாங்கிட்டு வாங்கண்ணே. ஆசை தம்பிக்கு பசிக்குதா? அண்ணா நத்தம் வருதா?
நான் புடிச்சு போட்டு வர்றேன். ஏய் ஷிஃப்ட் மாத்துக்கிற வாங்கடா.
அன்பா முத்துராசா, உன்னைய போய் அடிப்பேனா?
ஏய் என் மனுஷனை புடுங்கடா, ஷிஃப்ட் மாத்துற வாடா.
ஷிஃப்ட் மாத்தணுமாவா? ஷிஃப்ட் மாத்துவோம்.
இவன் வேற ஷிஃப்ட் மாத்துறாயா? ஏ வேற ஷிஃப்ட் மாத்த.
காலையில உனக்கு சோறு ஊத்தாதீங்க.
நல்லா சாப்பிட்றாங்க.
வீட்டு வீட்டுக்காரம்மா பார்க்கறதா இல்ல நாடகத்தை.
ஏ தம்பி, ஏய் போ போ போடா.
ஏய் அட மணிமருந்து, அட மணிமருந்து மன்னிச்சு விட மாட்டேறாங்க பாரு.
இங்க வாடா நண்பா முத்துராசா, உன்னை அடிக்கல, இங்க வா. உன்னை அடிக்க மாட்டேன், இங்க வா. வாடா. எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க?
எதுக்கு கூப்பிட்டான்?
எதுக்குடா கூப்பிட்டீங்க
அட எதுக்குடா கூப்பிட்டா?
மணிமையை குத்த கரெக்டாக உட்காந்துருக்கேன், ஆனால் மன்னிச்சு விட முடியாது.
அண்ணே முத்துராசு, நான் தான் நம்பர் வெள்ளச்சாமி.
சொல்லு நண்பா.
இன்றைக்கு ஏன் கூப்பிட்ட தெரியுமா?
ஏன் கூப்பிட்ட?
எதுக்கு கூப்பிட்டேன் தெரியுமா?
அட எதுக்குடா கூப்பிட்ட?
அதுக்கு தான் கூப்பிட்டான்,
எது கூப்பிட்ட?
அதுக்கு தான் கூப்பிட்டான். இது மாதிரி
ஏ கிழிச்சு போச்சு, இங்க வாடா. அது இருடா, உன்னை எது கூப்பிட்டேன் தெரியுமா?
சரி அதை விடு, உன்கிட்ட கேள்வி கேட்கலான்னு ஆசைப்படுறேன்.
ஆ
கேள்வி கேட்டா சரியா பதில் சொல்லுவியா?
நல்லா கேளுடா சுங்க, நல்லா கேளுடா, வெக்க வர கேளு கேளு.
ஆ கேட்டா சொல்லுவியா? நான் சொல்லட்டா?
ஏ
இப்பதான்டா சுடுகாட்டுல வந்த புணம் மாதிரியே இருக்கேன்.
அவனுக்கு அடிக்க தரா வர்றேன்.
என்ன போயிட்டாங்க.
டபுள்யூ டபிள்யூ இ சாம்பியன் இந்த சேவாலா
அவன் இங்கே வந்துட்டான்டா. டேய்
வாடா சுங்க, வாடா கேளுடா, கேளு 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 கேளு
உன்கிட்ட கேட்கட்டா? நான்
மச்சான்
கேளு கேளு.
நான் சொல்றேன், நீ கேளு.
ஆ நீ சொல்லு, நான் கேட்கிறேன்.
நான் சொல்லட்டா?
நான் கேட்கட்டா?
நான் சொன்னா நீ எதுல கேட்ப?
காதுல கேட்பேன்.
எதுல கேட்ப?
காதுல சொல்லு.
கேளு. எதுல கேட்ப?
காதுல தாண்டா கேட்பேன்.
கேள்றா, நீ கேள்றா.
சொல்றா. ஒரு பெரிய நாலு தடவை நான் பெரிய இங்கே போட்டு இழுத்து போட்டு இருக்கேன்.
டேய் நான் சொல்றேன், நீ கேட்கணும்.
உலக சயனா சரணம்.
நான் சொல்றத நீ கேட்பல்ல?
கேட்பேன்.
எதுல கேட்ப?
காதுல.
காதுல தானே கேட்பேன்.
ஆமா
செவ்வன் இழுப்ப.
சரி நான் சொல்றேன்,
ஆமா, இவர் தமிழ் புலவர், அப்படியே இங்கிலீஷ் தமிழே தான் போவார்.
சொல்லட்டா?
சொல்லு.
சொல்லட்டா?
கேக்கட்டா?
கேளு.
சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சு.
ரெண்டு மானு.
என்ன இருந்துச்சு?
ரெண்டு மானு.
ஏபி
ரெண்டு மான் இருந்துச்சு.
சரி,
ஏபி குணா,
ஒரு மானு பேரு திரும்ப சொல்லு,
திரும்ப சொல்லு.
இன்னொரு மானு பேரு திரும்ப சொல்லாத.
சொல்லாதே.
திரும்ப சொல்லாதங்கிற மானு கிணத்துக்குள்ள விழுந்து செத்து போச்சு.
திரும்ப சொல்லாதங்கிற மானு செத்து போச்சு.
கிணத்துக்குள்ள விழுந்து செத்து போச்சு.
சரி, திரும்ப சொல்லு.
மிச்சம் இருந்தது எந்த மானு? ஒரு ஊர்ல ரெண்டு மானு இருந்துச்சு.
ரெண்டு
ஒரு மானு பேரு திரும்ப சொல்லு, இன்னொரு மானு பேரு திரும்ப சொல்லாத.
சொல்லு. சொல்லாத.
திரும்ப சொல்லாதங்கிற மானு கிணத்துக்குள்ள விழுந்து செத்து போச்சுடா.
செத்து போச்சு.
மிச்சம் இருந்தது எந்த மானு?
திரும்ப சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு மானு இருந்துச்சு. அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூச்சு.
மயில புடுங்கி போச்சு வாட்டுனாங்க.
என் பொண்டாட்டி அப்பதான் வாச தெளிச்சாளா?
ஆறு மணி ஆக்கி போடுவாங்கடா.
அந்த படத்தை பார்த்துட்டீங்க?
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும்.
தம்பி தம்பி உன்னை எது கூப்பிட்டேன் தெரியுமா?
எது கூப்பிட்டேன்?
அருப்புக்கோட்டை திருப்பவனத்துல
அரிப்பு கோட்டையா?
அற்படுத்திடுறாங்கடா. வாடா.
தெளிவா சொல்றா.
அருப்புக்கோட்டை திருப்பவனத்துல அரசப்ப மன்னர் அரண்மனையில
திருப்பவனத்துல என்ன அது ஏதாச்சும் இலவா?
எவனே ஜாவலம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறிய.
அரச பேமன அரண்மனையில
ஆயிரம் ரூபா அட்வான்ஸ். ஆயிரம் ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறோம்.
எவ்வளவு அட்வான்ஸ் வாங்கினீ?
ஆயிரம் ரூபா.
அப்ப அவனை மேல வர சொல்றான். டேய் நீ எப்படா மேல போவ?
டே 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 டே
டே மேல வாடா. கீழே இருக்கட்டும்.
ஏ ஏ இரு இரு, கீழே உட்காந்தா உங்களுக்கு சூடு ஏறு குருன்னு.
ஆயோ,
ஆவணி மாசம் குளிருக்கு விட்டு விட்டுன்னு இருக்குமே.
எவ்வளவு அட்வான்ஸ் வாங்கினேன்?
ஆயிரம் ரூபா வாங்கினேன்.
அந்த நிலா
ஆயிரம் அட்வான்ஸ்.
எழுநூறு ரூபா செலவழிச்சிட்டேன்.
சரி செலவு போகட்டும், செலவுலாம் போகட்டும்.
ஆ ஆ
இப்ப எவ்வளவு வச்சிருக்கிற?
என்ன கேட்ட?
அட செலவு போகட்டும்டா, இப்ப எவ்வளோடா வச்சிருக்கிற?
ஆ தம்பி யூடியூப்பை கட் பண்ணி உடச்சி போடுவேன். யூடியூப்பை கட் உடச்சி போடுவேன். இப்போ என்ன கேட்ட?
டே ஓனே, அட செலவு போகட்டும், இப்ப எவ்வளோடா வச்சிருக்கிறேன்னு கேட்டேன்.
டே இப்போ என்ன கேட்ட? நல்லா கேட்டுக்கங்க. கேட்குறேன், கணக்கு சொல்லணும்ல. என்ன கேட்ட?
செலவு போகட்டும், இப்ப எவ்வளோடா வச்சிருக்கிற?
ஆ எங்க ஊரு வெள்ளால வீட்டில் லட்சுமி வச்சிருந்தேன். அவளு ஒன்றும் சரியில்லை முண்டே.
சரி சரி, மூக்காட்டே அது கிளவிடா.
மூக்காய் புள்ளி வச்சிருந்தேன். அட கோழி கூடான குழம்பு ருசியா இருக்குது, அதை போடுறா.
சரி
அது ஒன்றும் சரியில்லை.
சரி,
இப்போ கனகா பிள்ளை வச்சிருக்கிறேன்.
கனகா பிள்ளையா?
புருஷக்காரன் தான் கொஞ்சம் இடைஞ்சல் சிக்கல் பண்றேன்.
ஏன்டா அவன் எத்தனை மணிக்கு போவேன் வேலைக்கு?
சண்டைக்கு வர்றான்டா.
எதனால?
எதனால சண்டைக்கு வர்றேன்?
அவன் கொத்தனார் வேலை பார்க்கிறேன் முண்டே.
சரி,
கொத்தனார் வேலைக்கு போறேன்.
திருச்சி வேலைக்கு போவேன்டா.
எத்தனை மணிக்கு அவன் போவேன்?
அஞ்சு மணிக்கெல்லாம் சோத்த தூக்கி ஊத்திட்டு கொடுமால சத்திரம் போயிருவேன்.
சரி, அவன் அஞ்சு மணிக்கு வேலைக்கு போனா
அஞ்சு அஞ்சுக்கு அவன் வீட்டுக்கு நான் போயிருவேன்.
எதுக்குடா போவேன்?
கனகாப்புல ஒத்தையா இருக்கும்டா.
அங்க போய் என்ன பண்ணுவேன்?
அந்த பிள்ளைக்கு குளிச்சு விடுவேன்டா.
குளிச்சு விடுவியா?
ரெண்டு ஷாப்பு போட்டு விடுவேன்.
என்ன சோப்பு போடுவேன்?
இடுப்புக்கு மேல லைப்பாய், இடுப்புக்கு கீழே டெட்டால்.
ஆ ஏன்
அது கிருமி நாசினி ஓரா இருக்கும்.
ஏய் ஏ மச்சான், ஏய் ஏய் மணிமே மணிமே கிடைக்கிறாங்க, திரும்ப எடுத்து போ.
கிருமி நாசினி ஓவரா இருக்கும். வே
மணிமே கிடைக்கிறாங்க, இப்போ திரும்ப எடுத்து போ.
அதனால பாரு நண்பா, மீதி இருக்கிற காசை உண்மையாலுமே சொல்றேன், யார்கிட்ட கொடுத்தேன் தெரியுமா?
யார்கிட்ட கொடுத்த?
இந்த இந்த அவன்கிட்ட கொடுத்தேன்.
இங்க வாடா.
ஏ மச்சான் திரும்ப எடுத்து போய் மணிமே கிடைக்க சொல்றேன்.
என்னைய விட்டு மட்டும் குடிக்க.
ஆ போயா
கொடுக்கலையா? சரி டேய் நண்பா, நீங்க வாடா.
கொடுப்பாங்க போயா.
உன்ட காசு கொடுத்த நம்மள எங்கடா மிச்ச காசு? இங்க வாடா, இங்க வாடா.
அண்ணே சரியில்லை, அவனை என்கிட்ட கூட அப்பதான் பேச வரும்.
எங்கடா மிச்ச காசு?
ஏப்பா உங்களுக்கு தோல்ல கைவிடாம பேச வராதா?
பேச வராது.
அதே உயிர் தோழர்கள் ரெண்டு பேர், ரெண்டு பேர். நீ அங்கிட்டு புடி.
நீ எங்கிட்ட கை போடுறா?
அட எங்கடா காசு?
அந்த நிலாபத்தானா கையில புடிச்சு.
அண்ணே ஆயிரம் ரூபா கொடுத்தேன்.
சரி கொடுத்து, சரி நூறு ரூபா கொடுத்து,
ஆயிரம் ரூபா கொடுத்து அவன்கிட்ட நூறு ரூபா கொடுத்தேன். நூறு ரூபா கொடுத்து அந்த நூறு ரூபாயை நான் வாங்கிட்டேன்.
சரி.
மறுபடியும் இருநூறு ரூபா கொடுத்தேன். இருநூறு ரூபா கொடுத்துட்டு ஒரு ரூபா வாங்கினேன். ஒரு ரூபா கொடுத்துட்டு ஐம்பது ரூபா கொடுத்தேன்.
டேய்
ஐம்பது ரூபா வாங்கிட்டு பத்து ரூபா வாங்கினேன்.
சந்தரு வேமா வாடா, சந்தரு சந்தரு
பத்து ரூபா வாங்கிட்டு அவனை அஞ்சு ரூபா கொடுத்தேன். மீதி எவ்வளவு சொல்லுவாப்போ?
சந்தரு சித்தி ஆகிட்டு வேமா வா.
இல்ல, நீ நீ என்னதான்டா சொல்ல வர்ற?
மீதி காசு எவ்வளவு?
அவன்கிட்ட எவ்வளோடா காசு கொடுத்த?
அதே ஆயிரம் ரூபா.
ஆயிரம். சரி விடு.
அண்ணே அவ என்ன சொன்ன?
சரி ஆ என்ன சொன்ன?
ஆயிரம் ரூபா பத்தாது. இது மாதிரி வப்பாட்டி போன் அடிக்கிறா.
பத்தாது. வப்பாட்டி.
வப்பாட்டி பேரு கோயில்பட்டியை சேர்ந்த சுகன்யா ரமேஷ் காப்பு அம்பிகா.
ஆ காப்பு அம்பியா.
அது மாதிரி சொல்லி போன் அடிச்சு, அண்ணே என் வப்பாட்டிய பார்க்க போகணும், ஐநூறுரூவா பத்தாது, நீ ஒரு ரெண்டாயிரம் கூட சொல்லி வாங்கிட்டு போயிட்டானே.
காலைல உனக்கு போன் வந்துருமா?
ஏய் காலை உன்னை பொண்ணு பூஞ்சா மணி கேட்கல, ஒரு சரி கால் எடுத்துக்கிறேன்டா.
சரி கேறாது நீ வாங்கி விடு. ஆடுறா ஆடுறா.
சரி செலவு பண்ணது பண்ணிட்டீங்க, மிச்சத்துக்காக காசை ஒயிலாட்டம் ஆடி மீத காசை வாங்கிக்குவோம். ஆட்டத்துக்கு போயிருவோமா?
ஆ ஆ போயிருங்க போருங்க.
போடு போடு போடு.
பிள்ளையார் சொல்லி போடுறீங்களா நீங்க?
ஆ
பிள்ளையார் சொல்லி போடுறீங்களா?
போடுறா, இங்க சுட்டு பிடிச்சி போடுறா.
குடிடா
நீ போடுப்பா, நீ போடுப்பா, போடும்.
குடிடா
அண்ணே
ஏய்
குடிடா குடிடா.
ஒரு டீ இருடா, ஒரு டீ பத்து ரூபா பீத்த பேல. வேஸ்ட் பண்ணாத பாவம், வேஸ்ட் பண்ணாத பாவம்.
ஏய்
பிள்ளையார் சொல்லி போடுறோமா?
ஆ கேட்றா கேட்றா கேட்றா.
பிள்ளையார் சொல்லி போடுறா.
போனா அவ்வளவுதானே?
ஆ போடுறா போடுறா.
ஹல் கொஞ்சம் அரை கிலோ ஹல் ஹல் ஹல். அப்படி சொல்லக்கூடிய எங்களை திருச்சி மாவட்டம் மருங்காரி வட்டம் வெள்ளைக்கொண்டு நடந்திருக்கும் ஏ கே பெரியசாமி நக்கோலை பாராட்டி
கொண்டே விடுவேன்.
இரு இரு. ஐயா உனக்கு இன்னைக்கு முந்தி முந்தி நாயகரா, ஐயா உனக்கு இன்னைக்கு முந்தி முந்தி நாயகரா முருக சரஸ்வதியா, அட உனக்கு என்னை கந்தனுக்கு முன் பிறந்த ஐயா உனக்கு என்னை கணபதியே முன்னடைவா. ஐயா உனக்கு என்னை கணபதியே முன்னடைவார் அடி பிள்ளையாரா. ஐயா உனக்கு எனக்கு இந்த முள் கல் கோட்டை, அம்மா உனக்கு இன்னைக்கு இந்த முள் கல் கோட்டை, இந்த முள் கல் கோட்டை. அட நீ இன்னைக்கு ஆசை தம்பி செத்துட்டா சேது கேட்டி, அட உனக்கு இன்னைக்கு நடுமக தட்டழுவா. ஐயா நீ இன்னைக்கு செத்துட்டா சேது கேட்டு உனக்கு இளைய மக தட்டழுவா. அட உனக்கு வப்பாட்டி தொட்டழுவா. அப்படி இருந்தாலும் நாங்க என்ன செய்ய போறோமோ எது செய்ய போறோமோ.
டேய் என்னடா நிப்பாட்டுங்கடா. நம்ம ஒயிலாட்டத்துக்கு வந்தோம் இல்ல இலவுக்கு வந்தோமாடா? டேய் ஏண்டா ஒயிலாட்டத்துக்கு பிள்ளையார் சொல்லி போடுறோம்னா யாரா சொல்லி போனது?
நீயே போடு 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 போடு.
நானே நானே தங்க தேரோடும் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் மகிழாட்டு.
தங்க தேரோடும் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடு ஒயிலாட்டம்.
அவன் எங்கிட்ட விட ஆட்டம் எப்படி வருதுன்னு பாரு.
யாரு அங்கிட்டு போடா. தங்க தேரோடும் இது என்னடா ஆட்டம்?
இந்த ஊரார்கள் உன்னை உமரியா என்று சொல்லி, இந்த ஊரார்கள் ஓமுருகா என்று சொல்லி ஊரார்கள் கொண்டாடு ஒயிலாட்டம்.
இந்த ஊரார்கள் ஒவ்வொரு என்று சொல்லி உழவிட்டு வருவார்கள்.